Tamil cinema ரசிகர்கள் மத்தியில் அதிக மவுஸ் கொண்ட நடிகர்களுள் ஒருவராக வலம் வருபவர்தான் நடிகர் fahad fazil. மலையாள திரையுலகை சேர்ந்த இவர் தனது தனித்துவமான திறமைமிக்க நடிப்பால் தமிழ் சினிமாவிலும் டாப் நடிகராக உள்ளார். தமிழில் velaikaran, super dealux, mamannan, vikram போன்ற படங்களில் இவரது அசாத்திய நடிப்பு லட்சக்கணக்கான ரசிகர்களின் பாராட்டை அள்ளி குவித்தது. அது மட்டுமின்றி இவர் நடித்த படங்கள் அனைத்தும் சமீப காலமாக டாப் ஹிட் லிஸ்டில் உள்ளன. அது மட்டுமின்றி நடிகர் fahad fazil மலையாள திரையுலகின் பிரபல இயக்குனர் ஃபாசலின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் பிரபல நடிகை nazriyaவின் கணவராவார். தற்போது fahad fazil rajinkanth நடிப்பில் உருவாகியுள்ள வேட்டையன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். மேலும் இவர் கைவசம் தமிழ் மற்றும் மலையாள படங்கள் உள்ளது. fahad fazil கடைசியாக மலையாளத்தில் வெளியான ஆவேசம் திரைப்படத்தில் சினிமா ரசிகர்கள் மத்தியில் பட்டயம் கிளப்பியது. இந்த நிலையில் நடிகர் fahad fazil குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பிரபல நடிகராக வலம் வரும் ஃபகத் ஃபாசிலின் சொத்து மதிப்பு எத்தனை கோடி என்ற விவரம் தான் தற்பொழுது வெளியாகியுள்ளது. நடிகர் ஃபகத் ஃபாசிலின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் 50 கோடிக்கு மேல் இருக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.